இன்றைக்கு நாளிதழ்களில் இரண்டு முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். முதலாவது செய்தியாக பாஜகவோட மோதல் கிடையாது அப்படின்னு சொல்லி rss சொல்லியிருக்காங்க. rss ஏன் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, மோகன் பகவத் rss தலைவர், அவர் கூறியிருக்கக்கூடிய கருத்தை பார்க்க வேண்டியிருக்கு. rss தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் எந்த கட்சியுமே கண்ணியத்தை கடைபிடிக்கல, எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மக்களுக்காக இரு தரப்பும் ஒன்று சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு உண்மையான சேவகர் தன் பதவிக்கு தக்கபடி கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவர் யாரை சொல்றாரு அப்படின்றத நான் உங்களுக்கு கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கும்.
ஒருவேளை இருக்குமோ?
இதை செய்தேன் அதை செய்தேன் என திமிராக பேசக்கூடாது, அப்படிப்பட்ட நபரை மட்டுமே சேவகர் என்று கூற முடியும் அப்படின்னு சொல்லி அவர் மறைமுகமாக அவர் ஒரு தலைவரை விமர்சிச்சிருக்காரு. அது யாருன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேர்தல் விளையாட்டுகளில் இருந்து விடுபட்டு உடனடியாக மணிப்பூர் மோதலுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருந்தாரு. மணிப்பூரில் ஏற்கனவே கலவரம் வெடித்திருக்கக்கூடிய நிலையில பத்து ஆண்டுகளாக அமைதியாக இருந்த மணிப்பூரில் இப்போ கட்டுக்கடங்காமல் கலவரம் வெடித்திருப்பதாக, துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்திருப்பதாக அவர் விமர்சித்திருந்தார். ஆனால் இப்படிப்பட்ட சூழலில் இன்னொரு தலைவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த rss நிர்வாகியான திரு இந்திரேஷ்குமார் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்தை பார்க்கலாம். அதாவது ராமரை வழிபடக்கூடிய கட்சிக்கு ஆணவம் அதிகமாகிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் இருநூற்று நாற்பது இடங்களுக்குள்ளாக அவர்களை ராமர் சுருக்கிவிட்டார். இந்த காரணத்தினால தான் ராமர் அவர்களை இருநூற்று நாற்பது இடங்களுக்குள்ள சுருக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட இரண்டு கருத்துக்கள் வந்திருக்கக்கூடிய சூழல்ல தான் rss ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த விதமான மோதலும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மோதல் அதிகரிச்சிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக நிர்வாகிகளுக்காக rss எந்த விதத்திலையும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த இரண்டு தலைவர்கள் பேசியிருந்த நிலையிலையும் rss இப்படி ஒரு விளக்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இந்த மோதல் போக்கு நீடிக்குமா அல்லது rss சொல்வது போல எந்த மோதலும் இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு நாளிதழில் வெளியாகி இருக்கக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்க்கும் பொழுது, மோடி ஆட்சி எந்த நேரத்திலையும் கவிழலாம் அப்படின்னு சொல்லி Congress ஓட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது இருநூற்று நாற்பது இடங்களோடு பாஜக கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு தான் தற்போது ஆட்சியில் இருக்காங்க. இவர்களுடைய ஆட்சி எந்த நேரத்திலையும் கவிழலாம் அப்படின்ற நோக்கத்துல தான் அவர் இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. மேலும் மூன்றாவது முறையாக இந்த ஆட்சி தவறுதலாக நடந்திருப்பதாக அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் இது மட்டும் இல்லாமல் நாட்டின் சக்தியை வலுப்படுத்த மோடி அவர்களோட இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் நமது பிரதமருக்கு தொடர்ந்து எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய பண்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரது அரசு இதன் காரணமாகவே கவிழலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் தனது கருத்தை வெளிப்படுத்திருக்காரு. தொடர்ந்து பாஜக ஆட்சி நடக்குமா அல்லது இவர் சொல்வது போலவே ஆட்சி கவிழுமா அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.